கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராமல் இருந்தால் தான் நல்ல தம்பதிகள் அப்படின்னு இல்லை. இந்த மனித ஜென்மா பிறப்பு எடுத்தோன்னையே நல்வினைகளுக்கும் தீவினைகளுக்கும் உட்பட்டது தான். உங்கள் இருவருக்குள்ள பிரச்சனை எதுவாக வேணாலும் வரலாம். ஆனால் நீங்கள் உங்கள் துணை மேலே அக்கறை இருக்கிறதும் உங்கள் துணை உங்கள் மேலே அக்கறை இருக்கிறதையும் நீங்கள் எப்பயுமே அதில் சுணக்கம் காட்டக்கூடாது. அக்கறையை கொடுக்கணும், அதை உங்கள் துணை உணரணும். என்ன மாதிரியான சண்டை சச்சரவு வந்தாலும் உங்களோட மூர்க்கத்தனத்தை காமிக்கக்கூடாது. அப்படின்னா என்ன, அதாவது வந்து கை வைக்கிற அளவுக்கு இருவருமே போகக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்ணாக இருந்தால் நான் இறந்துருவேன், நான் உங்களை விட்டு போயிடுவேன், நான் உங்களெல்லாம் விட்டுட்டு போக போகிறேன், என்னையால் இருக்க முடியல அப்படி பயமுறுத்தக்கூடாது. ஆணாக இருந்தால் இந்த லௌகீக வாழ்க்கையே வேணாம், இந்த வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஓடிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த அச்சுறுத்தல் பயமுறுத்துதல் இருக்கக்கூடாது. ரொம்ப உங்களால் தாங்க முடியாத கோபம் வந்ததுன்னா அந்த கண்களையும் மூடிக்கிங்க, வாயையும் மூடிக்கிங்க. அந்த இடத்த விட்டு அஞ்சு நிமிடம் கொஞ்சம் விலகி போங்க. பெரிய பிரச்சனையாக இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிஷம் வாக் பண்ணுங்க, உங்கள் மொட்டை மாடியிலையோ ரோட்லேயோ. அந்த குழப்பத்துக்கு பின்னாடி ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடச்சிரும். எப்படி நான் இதை ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நம்மளோட குடும்பத்திலே நம்ம பெரியவங்களை நீங்கள் பாருங்களேன், அவங்கள பார்த்து தானே நம்ம வளர்ந்துருக்கோம். அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையாக நமக்கு வந்திருக்கு. நமக்கு இப்போ இருக்கிற சிக்கல் அத்தனையும் நம் நம் குடும்பங்களில் இருந்திருக்கு. அவ்வளவா வெளியே தெரியல அந்த காலகட்டத்தில், அந்த சூழ்நிலைகளில். அப்போ எல்லாம் அவங்க எல்லாருமே இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு பொறுமையாக இருந்திருக்காங்கன்னு தெரியுது.